Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்பவே எச்சரிக்கையான ஒரு விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதாவது உடுமலைக்கு அருகே திருமூர்த்த மலையானது அமைஞ்சிருக்குங்க. இந்த திருமூர்த்தி மலையானது ரொம்ப முக்கியமான திருத்தலங்க. பஞ்சலிங்கமாக இருக்கக்கூடிய இந்த திருக்கோவிலில் அருவியில திடீரென வெள்ளம் பெருக்கு ஏற்பட்டிருக்குங்க. இந்த வெள்ளப்பெருக்கு கோயில் வளாகத்தையே வந்து சுற்றி அடித்திருக்கு. தண்ணீர் சூழ்ந்து கோயில் வளாகத்துக்குள்ள செல்ல முடியாத நிலையானது ஏற்பட்டிருக்கு. இந்த அதிர்ச்சிகர சம்பவம் தான் தற்போது சமூக வலைத்தளங்கள்ல வெளியாயிருக்கு. இப்ப கோடை காலமானது நடந்துட்டு இருக்குங்க. இந்த கோடை காலத்துல அங்கங்கு பருவமழை பெய்வது வழக்கம். இந்த ஆண்டு கோடை வெயில் அதிகமாக இருந்த நிலையில தற்போது கடந்த ஒரு வாரமாக தான் மழையானது பொழிந்துட்டு இருக்கு பல பகுதிகளில். இந்த நிலையில தான் உடுமலை அருகே இருக்கக்கூடிய இடத்துல பயங்கரமான மழை பெய்து வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கு. இந்த வெள்ளப்பெருக்கு காரணமாக பல நாட்களுக்கு பிறகு கோவில் வளாகத்தை ஃபுல்லாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வெள்ளம் சூழ்ந்திருக்கு. அந்த வீடியோ பார்க்கும்போது ரொம்ப பயங்கரமாகவே இருக்கு. இந்த மாதிரி வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கிறது அடுத்து வரக்கூடிய நாட்களுக்கு நமக்கு ஆபத்தை உணர்த்துதா என்பது தெரிய வரல. ஸோ இந்த வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டதுனால நிறைய பஞ்சாங்க கணிப்புகள்லாம் தற்போது பார்க்கப்பட்டு வருது. மேலும் அந்த பஞ்சாங்க கணிப்பில் என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கிறதையெல்லாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதை விட உடுமலை அருகே இந்த வெள்ளப்பெருக்கு ஏற்பட்ட கோவில் வளாகத்தை இப்போ பார்க்க போகிறோம். ஸோ சென்ற ஆண்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் திருப்பதி திருச்செந்தூரில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. இப்போ இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உடுமலையில் இருக்கக்கூடிய இந்த மலையில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கு. முதல்ல வெள்ளப்பெருக்கு ஏற்பட்ட அந்த கோவில் நிலைமையை வந்து பாருங்க. அதற்கு பிறகு இந்த கோவிலில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டதை பற்றி முழுசாக இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். இப்போ வெள்ளப்பெருக்கு ஏற்பட்ட அந்த இதை வந்து பாருங்க. ஸோ பயங்கரமான வெள்ளங்க. ஒரு இடத்துல கூட தண்ணீர் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அப்படியே நின்று போகல, அப்படியே அடித்துட்டு போகிற அளவுக்கு வெள்ளப்பெருக்கு கோவிலை சுற்றி இருந்திருக்கு. ஸோ இந்த வெள்ளப்பெருக்கு காரணமாக கோவில் வளாகத்தில் பூஜை புனஸ்காரங்கள்லாம் ரத்து செய்யப்பட்டிருக்கு. பக்தர்களுடைய தரிசனத்துக்கு ரத்தும் செய்யப்பட்டிருக்கு. அதாவது பக்தர்கள் தரிசனம் செய்யணும்ல, அந்த தரிசனமும் ரத்து செய்யப்பட்டிருக்கு. மேலும் இந்த தண்ணீர் வத்துனதுக்கு பின்னாடி கோவிலில் இருக்கக்கூடிய எல்லாமே சரி பண்ணதுக்கு பின்னாடி பக்தர்கள் தரிசனம் பண்ண அனுமதிக்கப்படுது. மேலும் இந்த ஒரு அதிசயம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரொம்ப வருடங்களுக்கு பிறகு நடந்ததுனால இது ஒரு ஆபத்தாக இருக்குமா என்று பக்தர்களிடையே ஒரு பயங்கரமான பதட்டம் ஏற்பட்டிருக்கு. மேலும் அந்த பதட்டம் ஐயர்கள் பஞ்சாங்க கணிப்பை பார்த்துட்டு இருக்கிறாங்க. தற்போது ஏற்பட்ட இந்த வெள்ளப்பெருக்கு ரொம்ப முக்கியமான ஒரு எச்சரிக்கையான வெள்ளப்பெருக்காக கருதப்படுது. பஞ்சலிங்க அருவியாக இந்த இடம் கருதப்படுது. இங்கு வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டதன் காரணமாக கோயில் வளாகத்தை தண்ணீர் சூழ்ந்து கோவிலில் இருக்கக்கூடிய பல பொருட்கள் சேதமடைஞ்சிருக்கு. திருப்பூர் மாவட்டம் உடுமலை அருகே இந்த திருமூர்த்தி மலையானது அமைஞ்சிருக்கு. இந்த மலை மீது தான் பஞ்சலிங்க அருவியானது அமைந்திருக்கு. திருப்பூர் மாவட்டத்தில் பிரசித்தி பெற்ற சுற்றுலா தலங்களில் இதுவும் ஒன்று என்பது குறிப்பிடத்தக்கது. திருமூர்த்தி மலை மீது அமணலிங்கேஸ்வரர் கோவிலானது அமர்ந்திருக்கு. அதாவது இப்போ வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்குல்ல, அந்த கோவிலுடைய பெயர் அமணலிங்கேஸ்வரர். இங்கே கோவிலில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சிவன், பிரம்மா, விஷ்ணு ஆகிய முப்பெரும் கடவுள்கள் ஒருங்கே அமைந்திருக்கிறாங்க. அதனால தான் இந்த கோவில் எந்த கோவிலை காட்டிலும் ஒரு படி சிறப்புடையது என்று சொல்லப்பட்டிருக்கு. இந்த கோவிலுடைய மேல் பகுதியில தான் பஞ்சலிங்க அருவியானது இருக்கு. ஆண்டுதோறும் தண்ணீர் கொட்டுவதால் இங்கு சுற்றுலா பயணிகள் இருந்த வண்ணமே இருப்பாங்க. இந்த அருவியில விரும்பி குளிக்கிறதும் சுற்றுலா பயணிகளுக்கு ரொம்ப விருப்பமாகவே இருக்கும். இப்போ பருவமழை காரணமாக அருவியில திடீரென வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கு. அணையிலிருந்து உபரியாக வெளியேறிய அந்த மழைநீர் வெள்ளம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மலை அடிவாரத்தில் இருக்கக்கூடிய இந்த அமணலிங்கேஸ்வரர் ஆலயத்தை சூழ்ந்திருக்கு. நேற்று முன்தினம் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளில் பெய்த கனமழையின் எதிரொலியாக பஞ்சலிங்க அருவியில வெள்ளப்பெருக்கெடுத்து ஓடியிருக்கு. நள்ளிரவில் அருவியில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு காரணமாக அமணலிங்கேஸ்வரர் கோவிலில் வெள்ளம் சூழ்ந்திருக்கு. இதை தான் நீங்கள் இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்க. இந்த வெள்ளப்பெருக்கு காரணமாக வனத்துறை மற்றும் கோயில் நிர்வாக சார்பில் பக்தர்கள் கோவில் வளாகத்துக்கு வர தடை விதிக்கப்பட்டிருக்கு. இன்று காலையில் கோயிலை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளில் நீர்வரத்து சற்று அதிகமாகவே இருந்திருக்கு. சுவாமி தரிசனம் செய்வதற்கு பக்தர்கள் அனுமதிக்கப்படலை. பஞ்சலிங்க அருவிக்கு செல்ல மூன்றாவது நாளாக இன்றும் பார்த்தீங்கன்னு சுற்றுலா பயணிகளுக்கு தடை விதிக்கப்பட்டிருக்கு. இருந்தபோதும் பாலாற்றுல கால்களை நினைத்தபடி அமலலிங்கேஸ்வரர் கோவிலில் இருக்கக்கூடிய சிவன், பிரம்மா, விஷ்ணு, முருகன், பிள்ளையார் கோவில்களில் பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்ய ஏங்கிட்டு இருக்கிறாங்க. மேலும் இந்த வெள்ளப்பெருக்கு ஓரளவு ஓய்ந்ததுக்கு பின்னாடி தான் இங்கே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கோவிலில் அனுமதிக்கப்படும் என்று உத்தரவாயிருக்கு. நிறைய பேருக்கு இந்த கோவிலில் இருக்கக்கூடிய பாலாறுடைய வரலாறு தெரியாமல் இருக்கு. இந்த கோவில் ஒரு பக்கம் சிறப்புனா இந்த கோவிலில் இருக்கக்கூடிய இந்த தீர்த்தமும் ரொம்ப சிறப்புங்க. உடுமலை திருமூர்த்தி மலை பாலாற்றருடைய தல வரலாறு என்னங்கிறது ஒவ்வொருவருமே தெரிஞ்சுக்குங்க. இந்த நீர் ரொம்ப புனிதமான நீர், பஞ்ச நீர் என்று சொல்லப்படும். இந்த பஞ்ச நீர் பற்றி தெரியாதவங்க கண்டிப்பாக இந்த வீடியோவில் பஞ்ச நீர் பற்றி தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும். வாங்க அந்த பஞ்ச நீர் பற்றி இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம். உடுமலைப்பேட்டை அருகே உள்ள திருமூர்த்த மலையின் மேல் பகுதியில் தான் சிறு ஓடையாக பாறை இடுக்கில் உற்பத்தியாகி இந்த பஞ்சலிங்க அருவியானது வருடம் முன்னூற்றி அறுபத்தைந்து நாளும் கொட்டிட்டு இருக்கு. திருமூர்த்தி கோவிலை தழுவி முத்தமிட்டு திருமூர்த்தி அணைக்கு வந்து சேர்கிறது இந்த ஒரு அற்புதமான நீர். பரம்பிக்குளம் ஆழியாறு பசனத்தட்டிலிருந்து கண்டூர் கால்வாய் வழியாக பரம்பிக்குளம் தண்ணீர் திருமூர்த்தி அணைக்கு வந்து சேர்வது இந்த கோவிலுடைய நீர்வரத்துடைய சிறப்பு. முன்னர் பாலாறு மட்டுமே நீர்வரத்தாக இருந்தது. அதற்கு பிறகு இந்த மாதிரியான நீர்வரவு இங்கு உருவாயிருக்கு. மேலும் இந்த ஆறு திருமூர்த்தி மலை, பொன்னமலம் சேலை, பாலாறு துறை, வல்லகுண்டபுரம், ராவணபுரம், அர்த்தநாரிபாளையம், மஞ்சநாயக்கனூர், ஆஞ்சநேயர் கோவில், சிங்கநல்லூர், அம்பாரம்பாளையம், ஆத்து பொள்ளாச்சி, காளியப்ப கவுண்டர் புதூர், புச்சனச்சேரி, மணக்கடவு இந்த மாதிரி இருக்கக்கூடிய பகுதிகள்லையும் இந்த தீர்த்தமானது கொட்டும். அதுக்கப்புறம் ஒத்தப்பாலம், சேரனூர், பட்டாம்பி, குட்டிப்புறம் வழியாக சென்று பொன்னணி அருகே அரபிக்கடல்ல இந்த நீரானது கலந்துட்டுருக்கு. இதில் விசித்திரம் என்னவென்றால் இது ரொம்ப சிறப்பான ஒரு நீர் அப்படிங்கிறது தான். திருமூர்த்தி மலை முதல் ஆஞ்சநேயர் கோவில் வரைக்கும் இதற்கு பாலாறு என்ற பெயர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இருக்கு. ஆரம்பாளையம் பகுதிகளில் ஆனைமலை மாசாணியம்மன் கோவில் வழியாக வரக்கூடிய இந்த இதுக்கு உப்பாறு என்று சொல்லப்படுது. இப்படி ஒவ்வொரு இடத்துக்கும் நுழையும் போது ஒவ்வொரு பெயர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த இதுக்கு இருக்கு. அதனால தான் இந்த நீர் ரொம்ப புனிதமான நீராக கருதப்படுது. மேலும் சிறிய நீராக இருந்தாலும் இதில் குளிச்சு வரக்கூடிய அத்தனை பேருக்கும் தோஷங்கள்லாம் நீங்கும் என்பது ஐதீகம். கொங்கு மண்டலத்திலேயே பவானி, காவேரி, நொய்யல், அமராவதி ஆறுகளுக்கு அடுத்தபடியாக மிக நீண்ட பெரிய ஆறாக இந்த ஒரு நீர் ஊற்று ஆறு பாலாறு விளங்குகிறது. மேலும் இந்த நீரை வந்து நிறைய பேர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் குடித்து நிறைய குணமாயிருக்கிறது என்று சொல்லப்படுது. அதாவது இந்த நீரில் நீராடி குளிக்கும்போது பஞ்சலிங்க அருவி நம்ம உடலில் இருக்கக்கூடிய நோய்களை நீக்குவதாக சொல்லப்படுது. அதனால் இங்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் டெய்லியுமே வந்து நிறைய பேர் வருவாங்க. இது ஒரு சுற்றுலா தலமாகவும் போற்றப்படுது. பாலாறு என்று பெயரிட்டு ஆற்றை பராமரிக்க ஆண்டுதோறும் அரசு கூட நிதி ஒதுக்கி இங்கு செயல்பட்டு இருக்கிறாங்க. மேலும் இங்கு கீழே அமைஞ்சிருக்கக்கூடிய அடிவார கோவில் ரொம்ப சிறப்பான கோவில். ஒரே கோவிலில் பிரம்மா, விஷ்ணு, சிவன் என மூவரும் காட்சி தராங்க. ஸோ இங்கு நீராடி இங்கு சிவபெருமான, பிரம்மனை, விஷ்ணுவை தரிசனம் பண்ண வரக்கூடிய பக்தர்களுக்கு தோஷங்கள் நீங்கி வாழ்க்கையில முன்னேற்றம் கிடைக்கிறது என்பது ஒரு சிறப்பு மிக்க விஷயம். இப்பேற்பட்ட சிறப்புமிக்க இந்த பாலாறுல திடீரென வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கு.
இது பல ஆண்டுகளுக்கு பிறகு ஏற்பட்ட மிகப்பெரிய வெள்ளப்பெருக்கு. இந்த வெள்ளப்பெருக்குடைய வீடியோவானது தற்போது சமூக வலைத்தளங்களில் வெளியாகியிருந்தது. வெளியான அதை நீங்கள் எல்லாருமே தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக இந்த வீடியோவில் அதை ஷேர் பண்ணேன். மேலும் வெள்ளப்பெருக்கெல்லாம் இங்கே கம்மியானதுக்கு பின்னாடி இந்த கோவிலை ஒரு முறை விசிட் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக அனைவருக்கும் இந்த கோவில் ரொம்ப பிடிக்கும். அதை விட உங்களுக்கு இருக்கக்கூடிய தோஷங்களும் நீங்கும். ஸோ நம்பிக்கை இருக்கிறவங்க கண்டிப்பாக வந்து ஒரு முறை நீங்கள் இந்த கோவிலுக்கு போய் பாருங்கள். இந்த வீடியோவில் இந்த ஒரு தாள்களை வீடியோ ஷேர் பண்ணது நிறைய பேருக்கு இது தெரியாமல் இருந்தவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். இந்த வீடியோ நீங்கள் இப்போ பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் திடீரென ஏற்பட்ட இந்த வெள்ளப்பெருக்குகளெல்லாம் இந்த இதில் தெரிஞ்சுக்கிட்டும். இந்த வீடியோ மூலிமா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கும் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். பார்த்து இது எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கிட்டோம். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.